என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த முருகன் முக்கிய பதிவோடுதான் உன்னை காண வந்திருக்கின்றேன். ஏன் தெரியுமா தங்க பிள்ளையே, உன்னை எப்பேற்பட்ட நிலைக்கு தள்ளியவர்களை நான் அப்படியே விட்டுவிட மாட்டேன். ஏனென்றால் இப்பொழுது நீ பண கஷ்டத்தாலும் உடல் கஷ்டத்தாலும் உறவுகள் பிரிவினாலும் என் தங்க பிள்ளையானது மிக பெரிய துயரத்தில் வாழ்ந்து வருகிறாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கை கெடுக்க சில நபர்கள் செய்வினையை செய்துவிட்டார்கள். அந்த செய்வினையை இந்த முருகன் உன் வீட்டில் இருந்து உன் உடலில் இருந்தும் எடுத்துவிடப் போகிறேன். அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேட்டு உன் வீட்டின் எதற்காக இந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்பதை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த செய்வினையை எப்படி துரத்தி அடிக்க வேண்டுமோ அப்படி நான் துரத்தி அடித்து விடப் போகிறேன். உன் வீட்டிலிருந்து உன்னை அனைத்து விஷயங்களிலும் இருந்தும் நான் அந்த செய்வினையை துரத்தப் போகிறேன். ஆனால் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று இந்த முருகன் சொன்னது போல நீ கடைபிடித்து விட வேண்டும். கண்டிப்பாக இப்படி நீ க நடந்து கொண்டால் கண்டிப்பாக இந்த விஷயங்களை அனைத்தும் உன் வாழ்க்கையை விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு பிள்ளையே, நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடந்துவிடப் போகிறது. சில நாட்களாக நீ நோய்களாலும் மனவேதனைகளாலும் உறவு பிரிவினாலும் என் அன்பு பிள்ளை மிகப்பெரிய கஷ்டத்தில் வாழ்ந்து வருகிறாய் அல்லவா? இதற்கெல்லாம் இந்த முருகப்பன் என்ன காரணம் என்று என்னிடத்திலே கேட்டாயல்லவா? ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஏன் எனக்கு இந்த பிரச்சனை என மனம் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பத்திலும் பிரச்சனைகள், கவலைகளும் என இருக்கின்றது என உறவு பிரிவுகள் ஏற்படுகிறதே, இதையெல்லாம் ஏன் எனக்கு ஏற்படுத்துகிறது? இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஏன் வாழ்க்கையில் நடக்கிறது? நான் என்ன பாவம் செய்தேனோ என்று என்னிடத்தில் அழுது கொண்டே புலம்புகிறாய் அல்லவா? எந்த விஷயத்தை எடுத்தாலும் தடை தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. கடின உழைப்பு உழைக்கிறேன், உண்டானாலும் பலன் கிடைக்கவே இல்லை. ஏன் முருகப்பா, ஏன் எனக்கு ஒரு வழி காட்ட வேண்டும் என்று உனக்கு தோணவில்லையா என்று என்னுடைய உதவிதான் மற்றவர்களுக்கு தேவைப்பட்டது, எனக்கு உதவி செய்ய ஒருவர் கூட இல்லையே என்று அதிகமாக கண்ணீர் வடித்தாயல்லவா? என் தங்க பிள்ளையே, நீ எதற்காகவும் கவலைப்படாதே. இனிமேல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றிதான். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உனக்கு செய்வினை செய்தவர்களுக்கு அந்த செய்வினையை துன்பத்தையும் அவர்களுக்கே திருப்பி அடிக்குமாறு நான் ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன். இதனால் உன் வாழ்க்கையில் நீ இழந்த க பிரச்சனைகள் அனைத்தும், குடும்ப பிரச்சனைகளும், நிம்மதி இல்லாமல் இருப்பதும், இது போன்ற என்னென்ன கஷ்டங்களையும் எல்லாம் அனுபவித்தாயோ அதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் விரைவாகவே தீர்த்துவிடப் போகிறேன். உன் வாழ்க்கையை விட்டு விலகி ஓடப்போகிற அந்த செய்வினையானது எரிந்து சாம்பலாகப் போகிறது. எப்பேற்பட்ட காரியம் அவர்கள் உனக்கு துணிந்து செய்கிறார்கள். நீ வாழவே கூடாது என்று, குடும்பத்தில் நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்றும் உன்னை அழிக்க வேண்டும் என்றும் எண்ணி இப்படி ஒரு காரியத்தை துணிந்து செய்திருக்கிறார்கள். இந்த முருகன் உன் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது நான் எப்படி அதை உனக்கு நடத்த விட்டு விடுவேன்? சிறு சிறு விஷயத்தை உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடத்தி கொண்டிருந்தாலும் அதற்கான பரிகாரத்தை உன்னிடத்திலேயே சொல்லிவிடுகிறேன். அதை நீ அப்படியே கடைபிடித்து விட்டாயானால் செய்வினைகள் உனக்கு ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் உடனே நீங்கிவிடும் என்பதை நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு தீய சக்திக்கும் உன் வீட்டை உன்னையும் ஒருபொழுதும் நெருங்காது. ஆனால் நீதானே இருக்க வேண்டும். உன்னுடைய தைரியத்தால் தான் இனி வரக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்தும் உன்னால் வெளிவர முடியும். நாம் எதை நினைத்து அது நடந்துவிடுமோ, இது நடந்துவிடுமோ, நம் வாழ்க்கையில் அது எப்படி ஆகிவிடுமோ என்று எல்லாம் நீ பயப்படக்கூடாது. இந்த முருகன் இருக்கும் பொழுது நீ பயப்பட என்றால் என்னவென்று தெரியாது. அதை போலதான் என்னை வணங்கி கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளை பயந்து என்பது ஒரு துளியும் இருக்கக்கூடாது. இந்த முருகன் முழுமையாக உன் வீட்டில் உயிரோடு இருக்கும் பொழுது பிறகு எதற்கு நீ கவலைப்படுகிறாய்? என் செல்லமே, எதற்காக நீ கண்ணீர் சிந்துகிறாய்? போதும் போதும் என்று அளவிற்கு அனுபவித்து விட்டாய் அல்லவா? மற்றவர்களுக்கு உதவிகள் செய்து இதையெல்லாம் நீ அனுபவித்து விட்டாய் அல்லவா? யார் உன்னிடத்தில் உதவிகளை பெற்றார்களோ நன்றியெல்லாம் மறந்துவிட்டு உனக்கு சில பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். உதவிகள் செய்ய நபருக்கே உபத்திரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நன்றி மறந்த அந்த மனிதநேயம் உன் கண் முன்னால் இந்த முருகன் நான் கொடுக்க போகிறேன். அவர்கள் உன் வாழ்க்கையை கெடுக்கவும் உன் உறவை பிரிக்கவும் அதன் மூலமாக அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியடையவும் பார்க்கின்றார்கள். உன்னுடைய கதையை முடிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள் அல்லவா? இந்த முருகன் பிள்ளை என்பதை சாதாரணமாக எடுத்து விட்டார்கள் அல்லவா? இனிமேல் தான் என்னுடைய ஆட்டம் ஆரம்பிக்கப் போகிறது. அவர்கள் அறிவை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை தேடி சில நபர்கள் வருவார்கள். காரணம் என்ன தெரியுமா? நல்லவர்கள் போல நடிக்காமல் மடி தன்னுடைய அடைத்து விஷயத்தையும் உன்னிடத்திலேயே வழக்கங்களை எல்லாம் நீ நிறுத்தி கொள்ள வேண்டும். நீ தேவையற்ற பழக்க வழக்கங்களை நிறுத்தி கொள்ள வேண்டும். உன் மேல் அன்பு காட்டுவது போல பேசி உனக்கான கோவிலுக்குள் சென்று பூஜைகளையும் செய்து வழிபாட்டை செய்து இந்த மையை இட்டுக்கொள், இந்த கையை ஏற்றுக்கொள், இந்த பிரசாதத்தை நீ சாப்பிடு என்று பல விஷயங்களை சொல்லி உன்னிடத்திலே அதை நடத்தி காட்ட துணிவார்கள். அவர்கள் பேசும் பொழுது அப்படியே அன்பு மழையை பொழிவது போல பேசிவிடுவார்கள். நீ அதை புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் பல உடல் பிரச்சனைகளாலும் நீ அவதி வளர்த்தினுடைய கிடைப்பதும் இல்லை. இந்த அப்பன் சொல்வது உனக்கு உண்மை என்றால் இந்த அப்பன் சொல்வதை கேட்டு நீ அப்படியே நடந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, சில நேரங்களில் என்னுடைய கஷ்டங்கள் உனக்கு தெரியவில்லையா? என்னை கண் திறந்து பார்ப்பாய் என்று என்னிடத்திலே கேட்கின்றாய் அல்லவா? அழுது புலம்புகிறாய் அல்லவா? இந்த அப்பன் உன் முழுமையாக புரிந்து வைத்திருக்கிறேன். என் மீது உண்மையான பயமும் பக்தியும் கொண்ட உனக்கு என்னுடைய துணையானது எப்பொழுதும் இருக்கும். நல்லதே நடக்கும். தன் இப்பொழுது எவர் எதை உனக்கு கொடுத்தாலும் கண் மூடித்தனமாக அதையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு விடக்கூடாது. நான் அந்த பூஜை செய்கிறேன், உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று அவர் உன்னுடைய வீட்டில் அனுமதிக்க கூடாது. அதை போல சில காரியங்களை கொடுத்தாலும் அதை உன் குடும்பத்திலே யாரிடத்திலும் காட்டிக்கொள்ள செல்லாதே. ஏனென்றால் அவையெல்லாம் உன் கடு குடும்பத்தில் திடீரென்று மிகப்பெரிய மான் உங்களுக்கு மேலும் மேலும் பல சிக்கல்களை உண்டாக்கும் என்பதை குறிப்பிட அன்பாக பேசி தவறாக வழி நடத்தும் நபர்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எல்லாம் முழுமையாக நம்பக்கூடாது. எல்லாம் என் தங்க பிள்ளையே இப்படியா என்று கேட்டு அப்படியே ஒதுக்கி வைத்து விட வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது அவரது புரியாத இது எல்லாம் உன் வாழ்க்கையில் அவர் என் தங்கமே, அவர்கள் நாடகமானது கண்டிப்பாக கூடிய விரைவில் வெட்ட வெளிச்சத்தில் கொண்டு வரக்கூடியவர்கள். உனக்கு இந்த சட்டம் என்று நினைத்தார்களே, நீயாகவே உன் கண் கூட காணப்போகிறாய். என் அன்பு பிள்ளையே, இதையெல்லாம் தெரிந்து கொண்ட பின்பு கவனமாக கையாள வேண்டும். எனக்கு இவர்கள்தான் எனக்கு செய்வனையை செய்தார்கள் என்று புரிந்து கொண்ட பின்பு புரிந்து கொண்ட பின்பும் வெளிக்காட்டி கொள்ளாமல் எப்போதும் போல் நீ கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் என் தங்கமே, இவர்கள் எதையும் செய்ய துணிவார்கள்.
அவர்களுடைய திட்டம் தெரிந்துவிட்டால் அவர்கள் விருதுவாக உன்னை அழிக்க வேண்டும் என்று நோக்கத்தில் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இவர்களிடத்தில் நீ எப்பொழுதும் மிகுந்த கவனத்தோடு தான் இருக்க வேண்டும். அதற்கெல்லாம் நீ ஒருபோதும் பயந்து கொண்டே இருக்க தேவையில்லை. உன் அப்பன் உன்னோடு துணை இருக்கும் பொழுது அவர்களால் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. உன்னுடைய தேவைகளை புரிந்து கொண்டு இந்த முருகன் உனக்கு அப்பனாக இருந்து என் தங் தங்க பிள்ளையை உன்னுடைய சந்தோஷத்திற்காக செய்து கொண்டே இருக்கிறேன். ஏன் தெரியுமா? எனக்கான நீ பூஜைகளை செய்கிறாய், எனக்கு இலக்குகள் ஏற்கின்றாய், பிரசாதத்தை பிறருக்கு நன்மைகளை செய்கிறாய் அல்லவா? இப்படிப்பட்ட குணங்களை கொண்ட என் அன்பு பிள்ளையே, உனக்கு உன்னுடைய கண்ணீரையும் கஷ்டத்தையும் நீக்காமல் நான் இருப்பேனா? இனி உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் உனக்கு கூடிய விரைவிலேயே மாறப்போகிறது. உனக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எப் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்த முருகனுடைய சத்திய வாக்காகும். இந்த முருகன் உன்னோடு துணை இருக்கும் பொழுது நீ எப்பொழுதும் சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும். இது மட்டும் இல்லாமல் இந்த முருகனுடைய ஆசை என்பதை புரிந்து கொள்ளும் வேண்டும். இந்த முருகன் ஆசை என்பதை புரிந்து கொள்ள வரும் வெள்ளிக்கிழமை முதல் நாற்பத்தி எட்டு வெள்ளிக்கிழமை என்னுடைய புகைப்படத்தில் முன்பு நீ விளக்கினை ஏற்ற வேண்டும். அப்படி விளக்கினை ஏற்றி வந்து நிச்சயமாக எப்பேற்பட்ட செய்வினை இருந்தாலும், எப்பேற்பட்ட தீய வினை உன் வீட்டில் இருந்தாலும், இதுவரை உனக்கு இருந்த கடன் பிரச்சனைகளும் குடும்ப பிரச்சனைகளும் சார்ந்த பிரச்சனைகளுமே உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளுமே எதுவாக இருந்தாலும் இவையெல்லாம் உன்னுடைய வேண்டுதல் படி நிச்சயமாக ஒவ்வொன்றாக நிறைவேறும் என்பதை மறந்துவிடாதே. இதையெல்லாம் அப்பன் சொன்னபடி நீ பின்பற்றி வரும் பொழுது உனக்கான மிகப்பெரிய பலன்கள் நிச்சயமாக உனக்கு கிடைத்துவிடும். அதை போல இந்த காரியங்கள் எல்லாம் செய்யும் பொழுது அழுது கொண்டு அப்பன் மீது நம்பிக்கை இல்லாமல் நாம் செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு நடக்குமா நடக்காதா என்று நம்பிக்கை இல்லாமல் நீ செய்வே செய்வாயானால் இதற்கான முழு பலன் உனக்கு பலன் உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. அதனால் இந்த பிரச்சனை நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முருகன் உன் வாழ்க்கையில் இருக்கிறான். என் அப்பன் உனக்கு எல்லாவற்றையும் செய்து கொண்டு என் தம்பி இப்பொழுது உன்னுடைய வளர்ச்சியானது அவரின் மிதமாக இருக்கும். இந்த முருகன் உன் வாழ்க்கையில் செல்வ வளத்தை கொடுப்பேன். உன் உடல் நலத்தை நன்றாக செய்து கொடுப்பேன். குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பேன். உன் பல பிரச்சனைகளை உன்னுடைய வருமானத்தையும் அதிகரிப்பதற்காக வழிகளை நான் உனக்கு செய்து கொண்டே இருக்கின்றேன்.
அசைக்க முடியாத நம்பிக்கை இந்த அப்பன் மேல் நீ வைத்திருக்க வேண்டும். அப்படி அசைக்க முடியாத நம்பிக்கையை நீ வைத்திருந்தால் உன்னை மற்றவர்களின் முன்னிலையில் நான் உயர்த்தி காட்டப் போகிறேன். யாராலும் உன்னை அசைத்து விட முடியாது. எந்த செய்வினையும் உன்னிடத்தில் இறங்காது. எவராலும் உன்னை எந்த விஷயத்திலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை புரிந்து கொண்டு உன்னை யாராலும் அடிமையாக மாற்றி அவர்களுக்கு கீழே வேலை செய்ய வைக்க முடியாது. என் தங்கமே, இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் நீ உன்னுடைய வீட்டில் வைத்து செய்யலாம். என்னுடைய கோவிலுக்கு வந்து நீ விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்படி நீ கடைபிடித்து வந்தால் இந்த காரியத்தை எல்லாம் இந்த முருகன் தன் நடத்தி கொடுப்பேன். நீ என்னவெல்லாம் கேட்டாயோ அதையெல்லாம் உனக்கு தானாக உன் கையில் கொடுத்து விடுவேன். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நான் மாற்றத்தை உண்டாக்கி கொண்டே இருப்பேன். இந்த அப்பன் சொல்வது வாழ்க்கையை இன்று நன்றாக கேட்டு மனதில் நிறுத்தி வைத்து கொள்ள வேண்டும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் மட்டுமே உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகப்பன் ஆசீர்வாதங்கள் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா.